ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. பணம் யார் கொடுக்குறாங்க, எவ்வளோ கொடுக்குறாங்க, ஆனால் முன்னாடியே மக்கள் வந்து முடிவு பண்ணிடுவாங்க, இன்னாருக்கு தான் நம்ம ஓட்டு போடணும், இவரை தேர்வு பண்ணாதான் நமக்கு வந்து மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வருவாங்க. இவருக்கு ஓட்டு போட்டால் நம்மளை தேடி வருவார், அவருக்கு ஓட்டு போட்டால் அவரை தேடி நம்ம போகணும் அப்படின்னு திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், நாம் தமிழர் கட்சி, டிடிவி அனைத்து கட்சிகளையும் மக்கள் முடிவு செய்து விடுவார்கள். அந்த வகையில் பார்க்கிற பொழுது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நீங்கள் மாசத்துல ஒரு நாள் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள எம்பி அலுவலகத்தை வச்சு இங்கே வந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம ஏற்படுத்தலாம். சந்திரமோகன் அவர்களை நீங்கள் தேர்வு பண்ணீங்கன்னா, கே நேருவோட மகன் அவர்களை நீங்கள் தேர்வு பண்ணீங்கன்னா அவரை போய் தான் நீங்கள் போய் பார்க்கணும். அதுவும் கும்பலான கும்பல் தாங்க முடியாது. அமைச்சர் மகன் அமைச்சர் மகன் சொல்லி ஒரே இது சின்னவர் மன்னவர்னு சொல்லி பெரிய அளவுக்கு இது பண்ணுவாங்க. சரி, அது யாருக்கு ஓட்டு போடுறதுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. நான் சொல்ல வேண்டிய கருத்தை நம்ம சொல்லிட்டேன். அதே நேரத்தில் அமைச்சர் நேரு அவர்களுடைய மகனுக்கு எதிராக நீங்கள் செய்தி போறீங்க, கிடையவே கிடையாது. அவங்களுக்கு நமக்கு என்ன வாக்கிய தகராறு என்ன? நான் முக்குளத்தூர் சமுதாயத்தை சேர்ந்தவன், அவர் ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர். நான் தமிழ் குடிக்கு ஆதரவாக பேசுகிறேன், அவர் ரெட்டியாருக்கு ஆதரவாக நிற்கிறார். தமிழ் குடிக்கு ஆதரவாக அவர் நின்றிருந்தால் நான் ரெட்டியாருக்கு எதிராகவோ அல்லது தமிழினத்திற்கு தமிழ் குடிக்கு ஆதரவாகவோ நான் புரட்சி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் இங்கே கிளர்ச்சியோ புரட்சியோ தன்னெழுச்சியாக கிளம்பி விட்டது. நம்ம போய் யாரையும் வன்மமாக பேசணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு விஷயம், நீங்கள் மாவட்ட அறங்காவல் குழு தலைவராக கொடுத்திருக்கிற மெடிக்கல் முரளியை தூக்கிட்டு மாவட்ட அறங்காவல் குழு தலைவரை ஒரு தேவேந்திரர் குல வேளாளருக்கோ முத்திரையருக்கோ முக்குளத்தூருக்கோ குறும்ப கவுண்டருக்கோ யாருக்கோ ஒருத்தர் கொடுங்க. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வன்மமான அரசியலை செய்து கொண்டிருக்கிற காரணத்தினாலதான் நம்ம இந்த செய்தியை நம்ம வெளியிட வேண்டிய ஒரு சூழல் இருக்கே தவிர மற்றபடி வந்து திமுகவுக்கும் நமக்கு எந்த விதமானதும் கிடையாது. அன்பில் மகேஷ் அவர்கள் நமக்கு உறவினர் தான், காஜாமலை விஜய் நமக்கு உறவினர் தான், அதிமுகவிலும் நமக்கு உறவினர் இருக்காங்க. எல்லா வகையிலும் அன்பில் வீரமணியிலேருந்து கேள்விப்பட்ட தமிழ்ச்செல்வன்லேருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், மாமன் மச்சனை சித்தப்பன் பெரியப்பன் என்னுடைய உறவினர்கள் அதிக அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறாங்க, மாற்று கருத்துல. அப்படிங்கும்போது நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருடைய மகன் அருண் நேருவை வந்து நம்ம கடுமையாக சாடி அந்த மாதிரிலாம் கிடையாது. அதாவது தமிழ் குடிகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நான் உங்களை பற்றி ஏன் அந்த அளவுக்கு நம்ம செய்தி போட போகிறோம்? அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் kn nehru அவர்களை நம்ம செய்தி நம்ம போடுறோம், உண்மை செய்தியை போடுறோம், நடுநிலையை போடுறோம். யாரும் அந்த மாதிரி செய்தி வெளியிடலைங்கிறத தாண்டி எல்லாருமே அந்த செய்தியை வெளியிடணும். ஆனால் அப்படி நம்ம செய்தியை வெளியிடுகிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் பல நிர்வாகிகளை நம்மள்ட்ட தொடர்பு கொண்டு, அண்ணே சூப்பராக செய்தி போட்டுறீங்கண்ணே, வாழ்த்துக்கள்ண்ணே, நீங்கள் நல்லா வளரணும்ண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒன்றிய செயலாளர்களுக்கு வயிற்றுல புளியை கரைச்சிருச்சு. அது மண்ணச்சநல்லூர்லேருந்து, துறையூர்லேருந்து, தொட்டியத்துலேருந்து, முசிறியிலேருந்து, குளித்தலையிலேருந்து பல ஒன்றிய செயலாளர்களுக்கு வந்து வயித்தெரிச்சல். யாரு? அதிமுகவினுடைய ஒன்றிய செயலாளருக்கு எங்க நேரம் எப்படி பேசலாம்னா அவங்க மனசுக்குள்ள மொய்யா வாங்குற காசுக்கு மேலே கூறாண்டான்னு ஒரு படத்துல சொல்லுவார்ல வடிவேலு, அந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தில் வாங்குற பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கா கூவுகிற இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒன்றிய செயலர் இருக்கிறவர்களையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்னு நினைக்கிறீங்க? ஒரு காலமும் சாத்தியம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி அப்படியே ஆளுமையாக கட்சியை கொண்டு போகிறாங்கிறாரு, ஒன்றுமே பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா இப்போ இருக்கிற ஒன்றிய செயலர்லாம் பல பேர்த்த மாற்றணும். அதுவும் திருச்சி, லால்குடி லால்குடி மண்ணச்சநல்லூர், துறையூர் இந்த பகுதியில், அதாவது துறையூரில் லால்குடியில் கூட கொஞ்சம் பரவாயில்ல, அதே நேரத்தில் தொட்டியத்துலலாம் பரவாயில்ல. ஆனால் மண்ணச்சநல்லூர், துறையூர் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலர்கள்லாம் பெரிய அளவுக்கு கே நேருன்னு கையில் பச்சை குத்தாதான் குறை, அந்த அளவுக்கு விசுவாசமாக இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி நான் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவேன், குச்சியை பிடிச்சி விடுவேன்னா அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. தங்கமணிகிட்டேருந்து எங்கே பணம் வந்துச்சு, எந்த வண்டியில் மாற்றுனாங்க, எல்லா விஷயமும் டக்கு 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 டக்குன்னு தேர்தல் ஆணையத்துக்கு தகவல் கொடுக்குறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளே இருந்து அப்படின்னா அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் விசுவாசமானவர்கள் யாரும் இல்லை. ஏன்னா இங்கே தலைமை சரியில்லை. தலைமைன்னா நீங்கள் கொண்டு போய் சீட்டு வாங்குறவங்க ஒரு பத்து பேருக்கு மேற்பட்டவர்கள் எடப்பாடி மூலியமாக சீட்டு வாங்காமல் இன்னொருத்தர் மூலியமாக இளங்கோவன் ஒருத்தர்ட்ட பத்து பத்து கோடி ரூபா பணம் கொடுத்து சீட்டு வாங்குறாங்க. சரி, அது நம்ம தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த செய்தியை நம்ம விரிவாக நம்ம போடுவோம். அது இளங்கோவனாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், யாருக்கும் நம்ம பயப்பட போகிறதில்ல. உண்மை செய்தியை ஊருக்கு உள்ளதுக்கு நம்ம அம்பலப்படுத்த தயாராக இருக்கோம். இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் நீங்கள் ம கையில் மை வைக்கும்போது இந்த வேட்பாளர் நம்மை தேடி வருவாரா, மீண்டும் எப்படி நம்மை தேடி வருவாரா, நமக்கான பிரச்சனையை தீர்த்து வைப்பாரா, சமயபுரம் சட்டமன்ற தொகுதி என்று உருவாக்குவாரா, சமயபுரம் நகராட்சி என்று உருவாக்குவாரா, ரயில்வே திட்டங்களை கொண்டு வருவாரா கொண்டு வருவாரா நீர்வழி பாதைகளை உருவாக்குவாரா, நீர்வழி சம்பந்தமான வழிவகைகளை செய்து கொடுத்து விவசாயம் பெருக்குவதற்குண்டான வழிவகைகளை செய்து கொடுப்பாரா, நாடாளுமன்ற அவையில் கடுமையாக பேசுவாரா, நல்ல அரசியலை செய்வாரா, தீபாவளி பொங்கலுக்கு கட்சிக்காரவங்களுக்கு நல்லது கெட்டது செய்வாரா அப்படிங்கிறத தாண்டி மக்கள் பணிகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல நபரை நீங்கள் தேர்வு பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம செய்தி வெளியிடுறோமே. யார் மீதும் எந்த விதமான வன்மமும் கிடையாது. ஆ நீ எப்படி வந்து பொழைச்சிருவா ஆச்சு போச்சு, எனக்கு விவசாயம் போக்குவரத்து நிலவலம் நம்ம அது அந்த இதில் நம்ம போகிறோம். ஏன்னா இதை வச்சு நம்ம வருமானம் பண்ணணுன்றது இல்லை. நம்ம வந்து சமூக பணிகளில் நம்ம வந்து ஏற்கனவே ஊடகங்களில் நம்ம லகரம்னு ஒரு பத்திரிக்கை நடத்தினோம். இருபது ஆண்டு காலமாக நம்ம பத்திரிகை துறையில் இருக்கோம். அச்சமின்றி சமரசமின்றி எந்த செய்தியும் வெளியிட நம்ம தயாராக இருக்கோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாநகரத்தில் இருக்கவங்க கமிஷன் வாங்குறாங்க போகிறாங்க வராங்கன்னா எப்படி நேரை பற்றி செய்தி போடலாம்னு சொல்லி அதிமுகவில் உள்ளவர்கள் மாநகரத்தில் உள்ளவங்க பேசுகிறாங்க, திமுகவில் உள்ளவங்க கூட பேசலை. இப்போ காஜாமலை விஜய் மாமாவோ அல்லது வந்து அன்பில் வீரமணியோ கேவிப்பேட்டையில் இருக்கக்கூடிய லால்குடி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய தமிழ்ச்செல்வனோ எப்படி எங்கள் நேரை பற்றி செய்தி போடலாம்னு சொல்லி பேசினா கூட ரைட்டுங்களாம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க ஒன்றிய செயலாளர்கள்லாம் எப்படி எங்கள் நேரை பற்றி செய்தி போடலாம்? அப்போ இவங்க அதிமுகவில் இருக்கிறத விட திமுகவில் போய் சேர்ந்துடலாம்.
இப்போ எந்த அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகவும் வீழ்ச்சியாக இருக்கிறது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் அம்மையார் சசிகலா அவர்கள் இணைந்து அந்த அரசியல் பயணத்தை செஞ்சு கொண்டிருக்கும் போது எப்படி இருந்த கட்சி இன்னைக்கு வந்து திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை பற்றி தமிழ் குடிகளுக்கு அரசியல் அதிகார பகிர்வு வேண்டும், மாவட்ட அறங்காவல் குழு தலைவராக ஒரு முத்தரையர் கொடுங்க, முக்குலத்தோர் கொடுங்க, தேவேந்தர் கொடுங்க, குறும்பக்கோட்டை கொடுங்க, அருந்ததியர் கொடுங்கன்னு நம்ம ஏதாவது சொன்னோம்னா, ஹே நீ எப்படி போடலாம், நாங்கள் நேருக்கிட்ட நீ பணம் வாங்கினதை பார்த்தியா, பார்த்தா தான் செய்தி போடணுங்கிறது இல்லை. நீ வேலை பார்க்காம இருக்கிற லட்சணத்தை வச்சே தெரியுதே. மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் கிளை செயலாளருக்கு ஐயாயிரம் ரூபா பணம் கொடுக்க சொல்லி வேட்பாளர் மூலியமா பணம் வந்தால் நாலாயிரம் ரூபா எடுத்துக்கிட்டு ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்களா, அதுலேருந்து உங்கள் லட்சணம் தெரியல. எவ்வளோதாயா சம்பாதிப்பீங்க? பணம்னா என்ன, பிச்சு திம்பிங்களா என்ன? எவ்வளோ பணம் தேவைன்னு சொன்னால் மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கிளை பொறுப்பாளர்கள் பிச்சை எடுத்தாவது உங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுத்து இனிமேல் வந்து கட்சிக்கு விசுவாசமாக இருன்னு சொல்லுவாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க தொண்டர்கள் பாவம் மனம் வெதும்பி நொந்து போயிருக்காங்க. அவங்களுடைய மனசு காயப்பட்டுச்சு, அவங்க மனசு வந்து இதாயிருச்சுன்னா நீங்கள் எப்படி நல்லா இருக்க முடியும்? அதனால் இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் சந்திரமோகன் என்ற ஒரு வேட்பாளர், நல்ல ஒரு வேட்பாளர், நல்ல அருமையான வேட்பாளர். அவரை நீங்கள் வெற்றி பெற வச்சீங்கன்னா அவர் உங்களை தேடி வருவார். தேர்தலுக்கு அப்புறம் மாசத்துல ஒரு நாள் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே ஒரு எம்பி அலுவலகம் வைப்பார். நானே சொல்லி செய்ய வைப்பேன். செய்யலைன்னா நான் கண்டிப்பாக நானும் செய்தி போடுவேன், நான் பயப்பட மாட்டேன். அது சந்திரமோகன் அவர்களே எம்பி ஆன பிறகு தவறு செஞ்சாலும் அதை சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல தான் இருப்பேன் தவிர போய் சிஞ்சா தட்டிக்கலாம் நம்ம இருக்க முடியாது. ஒருபோதும் அடுத்தவனுக்கு சிஞ்சா தட்டிக்கிட்டு இருக்கு. நம்ம உண்மை செய்தி வெளியிடணும், கொஞ்சம் ஆதரவாக வெளியிடுவோம், மாற்றுக்கிறது இல்லை. எம்பியாவே சந்திரமோகன் வந்த பிறகு மக்கள் பணிகளை சரியா செய்யலாம்னா ஏன் செய்யலை, உங்களுக்காக வேண்டி தானே ஓட்டு போட்டாங்க, ஏன் செய்யலைங்கிற கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். அதனால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தாண்டி ஒரு நல்ல வேட்பாளர் அவருக்கு நீங்கள் ஓட்டு போடணும் அப்படிங்கிறத சொல்றோம். திருச்சியில ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கருப்பையா வெற்றி பெறுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அவர் தான் வெற்றி பெறுவார். ஒரு தெலுங்கர் மதிமுகவை சேர்ந்த துரை வைகோவை வீழ்த்த வேண்டும் என்ற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். அவரை வீழ்த்துங்கள். தொடர்ந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்திலேயாவது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியடைய வேண்டும் அப்படிங்கிறத சொல்றோம். அதே மாதிரி கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் தங்கவேல் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு. ஈரோடு, பொள்ளாச்சி போன்ற பகுதிகளில் அதிமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. என்ன நடக்க போகிறது இந்த நாடாளுமன்ற தேர்தலை? உங்கள் கையில் வைக்கிற மை காயாங்குழியும் மறக்கக்கூடிய அரசியல்வாதிக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்களா? உங்களை தேடி வெற்றி பெற்ற பிறகு உங்களை தேடி வரக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் ஓட்டு போட போறீங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.